சேயா சேயா தே தேயா சேயா சே மாயா மாயாவா வாயா மாயா மா வாயா மா வாயா மாயா சே மா சே யோயா நேயாவோ யாயே தே யாழே. மீண்டும் சேயா சேயா தே தேயா சேயா சே மாயா மாயாவாம் வாயா மாயா மாம் வாயா மாயாவாம் மாயா சே மா சே யோயா நோய நோயாவோ யாயே தே யாழே. சேயா சேயா தே தேயா சேயா சே மாயா மாயாவாம் வாயா மாயா மாம் வாயா மா வாயா மாயா சே மா சே யோயா நேயாவோ யாயே தேயாளே. இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதும்போது உங்களுக்கு ஏதானு மந்திரம் எந்திரம் பில்லி சூன்யம் செய்வினை இருந்தாலும் செய்ய முற்பட்டாலும் செய்திருந்தாலும் இன்று தீரும். இது உண்மையானது. வேத மந்திரத்தை விட அதீதமான சக்தி கொண்ட நாக நிவர்த்தி மந்திரம், நாக பிரதிஷ்டை மந்திரம், நாகலோக மந்திரம். அந்த லோகத்திலிருந்து உங்களை அஸ்தீக சித்தருடைய குழுவினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளால் அருணாச்சலம்.